நமக்கு ஒரு மர்ம பார்சல் வந்திருக்கு. யார்கிட்ட இருந்து வந்திருக்கு? ஆட்டோக்காரன் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்கு. எதற்காக நமக்கு இந்த பார்சல் வந்திருக்கு? இந்த பார்சலுக்குள்ள என்ன இருக்குது? அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு மூணு விதமான கருவாடுகள் வந்திருக்கு. இதை நம்ம தான் ஆர்டர் போட்டோம். எதுக்கு ஆர்டர் போட்டோம்? யூடியூப்லயும் சரி, இன்ஸ்டாகிராம்லயும் சரி, ஃபேஸ்புக்லயும் சரி, ஆட்டோக்காரன் சேனல்ல வீடியோ மேல வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன, நாங்க கருவாடு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு. கருவாடு பிசினஸ் ஆரம்பிச்சோன்னு வெறுமனே வீடியோ போட்டது இல்லாம அந்த கருவாடை நாங்க எப்படி செய்யறோம் அப்படின்னும் நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கு. நமக்கு கருவாடை அவங்களே செஞ்சாலும் சரி, வேற யாருக்கிட்ட இருந்து வாங்கி வித்தாலும் சரி, அதை பத்தி நமக்கு கவலையே இல்லை. நமக்கு கவலை எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நமக்கு கையில கிடைக்கிற கருவாடு நல்ல கருவாடா இல்லையா அப்படிங்கிறது மட்டும்தான் கேள்வி. அதை கன்ஃபார்ம் பண்ணோம்னா நம்ம ஆர்டர் போட்டு வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தா மட்டும்தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். அதற்காகத்தான் நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்கோம். ஆர்டர் பிளேஸ் பண்ண வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்துல நமக்கு பார்சல் ரீச் ஆயிடுச்சு. பார்சலை அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாமா? பார்சலை அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தா நமக்கு மூணு பாக்கெட் இருக்கு. முதலாவது பாக்கெட்ல இருக்கிறது திருக்க கருவாடு, ரெண்டாவது பாக்கெட்ல இருக்கிறது பால் நெத்தலி கருவாடு, மூணாவது பாக்கெட்ல இருக்கிறது பால் பூச்சி கருவாடு. வீடியோ பார்த்துட்டு இருக்க அறிவு ஜீவிகள் சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, இவனுக்கு ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க, ப்ரொமோஷனுக்கு இந்த வீடியோ போடுறானே, அதற்காக தான் நம்ம இப்போ பில்ல காட்டுறோம். நாங்க காசு பே பண்ணி தான் இந்த ப்ராடக்ட்டை வாங்கியிருக்கோம். இந்த ப்ராடக்ட் எப்படிப்பட்டது, நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு சொல்றதுக்கு ஃபுல் ரைட்ஸ் எங்களுக்கு இருக்குது மேம். இவங்க ரெண்டு வகையான கருவாடு விற்கிறாங்க. ஒன்னு பற்ற கருவாடு, பின்னொன்னு நார்மலான கருவாடு. பற்ற கருவாடு மண்ணுக்கடியில குழி தோண்டி உப்பும் மஞ்சளும் வச்சு புதைச்சி வச்சு ஒரு ஏழு இல்லைன்னா எட்டு நாட்களுக்கு அப்புறம் எடுத்து கட் பண்ணி பீசஸா போட்டு விற்கிற ஒரு கருவாடு. பின்ன ஒன்று நார்மல் கருவாடு உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். ஜஸ்ட் உப்பு மட்டும் தான் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க, வெயில்ல காய வச்சு எடுப்பாங்க. இது நார்மலான கருவாடு. இப்போ நம்ம வாங்கியிருக்க மூணு கருவாடுமே நார்மலான கருவாடு தான். ஏன்னா எனக்கு பற்ற கருவாடு மேல பெருசா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சரி, கருவாடோட குவாலிட்டியை பத்தி பேசணும்னா மூணு கருவாடுமே குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப கிளீனா இருக்கு, சூப்பரா பேக்கிங்கும் பண்ணியிருக்காங்க, நல்லா ஃபிளஷியா இருக்குது. கருவாட்டுல ஒரு பிரச்சனை உண்டு பொதுவா, என்ன தெரியுமா? எந்த மீன்லாம் வேண்டான்னு வேஸ்ட் பண்றாங்களோ அந்த மீனை தான் கருவாடா ஆக்குவாங்க. ஆனா இந்த ஆட்டோக்காரன் சேனல்ல விற்கிற கருவாடுல அப்படி பண்ணல. புது ஃப்ரெஷ்ஷான மீனை தான் கருவாடா மாத்திருக்காங்க. வேஸ்டான மீனை கருவாடா மாத்தவில்லை. அதை என்னால கேரண்டீடா சொல்ல முடியும். சரி, ரேட் எப்படி இருக்குன்னா, ரேட்டு எனக்கு கொஞ்சம் காஸ்ட்லி அப்படின்னு தான் ஃபீல் ஆச்சு. அவங்க மொத்த கேட்லாகும் கொடுத்துருக்காங்க. கேட்லாக்ல எல்லா மீன்களுக்கும் ரேட்டு என்னென்ன அப்படின்னு தெளிவா போட்டிருக்காங்க. எனக்கு எல்லாத்தோட ரேட்டுமே கொஞ்சம் ஜாஸ்தி அப்படின்னு தான் ஃபீல் ஆச்சு. குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால தைரியமா கொஞ்சம் ரேட்டை கூட்டி வச்சு விற்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு ஃபீல். கொரியருக்கு மொத்தம் அறுபது ரூபாய் தான் சார்ஜ் பண்ணாங்க. கொரியர் சார்ஜ் ரீசனபிளா தான் இருந்துச்சு. சரி, யார் யார் இந்த மீனை வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு மீனவர் சமுதாயத்துல இருந்து ஏதாவது ஒரு நண்பர் இருக்காரு அப்படின்னா அந்த நண்பர்கிட்ட நீங்க ரிக்வஸ்ட் பண்ணுங்க, எப்பா எனக்கு நல்லதா கருவாடு ரெடி பண்ணி கொடுன்னு. அவரு சூப்பரா கருவாடு ரெடி பண்ணி கொடுப்பாரு, நீங்க கேட்கறது மாதிரியே. இந்த மாதிரி உங்களுக்கு நண்பர்கள் இருந்தால் நீங்க இங்க ஆர்டர் போட வேண்டிய அவசியமே கிடையாது. இல்லப்பா நான் சிட்டில இருக்கேன், எனக்கு மீனவ நண்பர்லாம் பெருசா எதுவும் இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு இந்த ஆட்டோக்காரன் அப்படிங்கிறது தரமான ஒரு சாய்ஸ். இது first category people. Second category people, இப்போ மும்பையில், கொல்கட்டால, ராஜஸ்தான்லன்னு நம்ம தமிழ் பசங்க நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. ஆயில் ஃபீல்டில் வேலை பார்க்குறாங்க, விண்டு மில்லில் வேலை பார்க்குறாங்க, பின்னும் நிறைய இப்போ பிளான்ஸ்ல எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் ரொம்ப நாளாகவே வீட்டு சமையலை மிஸ் பண்ணி கஷ்டத்தில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இது பெஸ்ட் ஆப்ஷன். தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு நாளில் டெலிவரி ஆயிரும். வேற ஸ்டேட்டுக்கு நம்ம கொரியர் போடும்போது கண்டிப்பாக டூ ஆர் த்ரீ டேஸ் ஆயிரும். ஆனால் இதில் பெஸ்ட் விஷயம் என்னன்னா, நீங்கள் பல்க் ஆர்டர் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த கருவாடு கெட்டு போகாது. எத்தனை நாள் கெட்டு போகாது? கிட்டத்தட்ட பல வருஷங்கள் கெட்டு போகாது. ஸோ ஆர்டர் போட்டு பக்காவாக வாங்கி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ அசத்தலான கருவாடை சமைச்சு சாப்பிட முடியும். வெளியூரில் தங்கி இருக்கிற பேச்சுலர்ஸுக்கு இது ஒரு செம ஆப்ஷன். ப்ளஸ் நீங்கள் கடற்கரை மாவட்டத்தை சார்ந்தவராக இல்லை, உங்களுக்கு கடற்கரையை சார்ந்த ஒரு நண்பரும் இல்லை அப்படின்னா உங்களுக்கும் இது ஒரு நல்ல ஆப்ஷன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் ஆட்டோக்காரன் சீ ஃபுட்டோட ஹாப்பி கஸ்டமராக தான் நான் இருக்கேன் இப்போ வரைக்கும். இதுக்கப்புறமும் தொடர்வேன் நினைக்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் ஆட்டோக்காரன் சீ ஃபுட்ஸில் கருவாடு வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா இல்லையா? இல்லைன்னா இதுக்கப்புறம் ஃப்யூச்சர்லேயாவது வாங்கி சாப்பிடுவீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணிட்டு போங்க. Thank you.